தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். நண்பர்களே, இந்த காலை 3 மணி ஆராதனைக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் நல்லவர், நமக்கு நல்லதே நடக்கும் அவரை நம்புகிற பொழுது. எனவே அவரை ஆராதிப்போம், துதிப்போம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க முழுமையாய் இந்த ஆராதனையில ஒப்பு கொடுத்து செபிப்போம். வாழ்க்கையில இடையூறுகளை நீக்கிடணும். அப்பப்ப பிரச்சனைகளை யோசித்து பார்த்து சுய ஆய்வு செய்து ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்து வச்சிடணும். பிரச்சனைகள் உன்னால முடியல, எதுவும் செய்ய முடியல, கொண்டு வந்து ஆண்டவர்கிட்ட வச்சிடணும். அதுதான் இன்றைக்கு நற்செய்தி. மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 27 32 வரை உள்ள இன்றைக்கு நற்செய்தியில, உங்கள் வலக்கண் பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்கி எறிங்க அப்படின்றார் ஆண்டவர். அது வேண்டாம் உங்களுக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வாழ்க்கையில எதுவெல்லாம் தடைகளோ, அது தடை மனிதர்களாக கூட இருக்கலாம், அது தடை நண்பர்களாக இருக்கலாம், உங்கள் வாழ்வியல் தடைகள் உங்களுடைய சில செயல்பாடுகளாக இருக்கலாம், உங்கள் வாழ்வியல் தடைகள் உங்கள் சிந்தனைகளாக கூட இருக்கலாம். நீங்க எதிர்மறையா சிந்திச்சுட்டே நெகட்டிவா யோசிச்சுட்டு இருக்கலாம், உங்கள் கோபமாக இருக்கலாம், நீங்க பேசுகிற கெட்ட வார்த்தைகளாக இருக்கலாம், உங்கள் தவறான செயல்பாடுகளாக இருக்கலாம், அல்லது உங்க உறவுகள் ஏதாவது இருக்கலாம். யோசிங்க, அதை உய்த்துணருங்கள் நண்பர்களே. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எது ஒன்றில் பாவத்தில் விழ செய்கிறதோ அதை பிடுங்கி எறிந்து கடலில் போடு, அதை பிடுங்கி எறிந்து போடு. உடல் முழுவதும் நரகத்திலே தள்ள கனியாயமாய் நரகத்தில் இருப்பதை விட ஒன்றை இழப்பது நல்லது. உதாரணத்துக்கு பாருங்க, ஒரு ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்காக வரிசையில நிக்கிறாங்க, நல்லா போயிட்டு இருக்கு வரிசை. திடீரென்று ஒருவர் வருகிறார், இடையில் புகுந்து விடுகிறார். உடனே சலசலப்பு வருகிறது. இங்க இருக்கிற ஒருத்தர் முன்னாடி போறாரு, அங்க இருக்கிற முன்னாடி வராரு. நன்றாக சென்று கொண்டிருந்த இடத்துல சலசலப்பு வந்து சண்டை வருகிறது. ஒருத்தர் யாருன்னு பார்க்கணும். அந்த ஒருத்தர் யாருன்னு பார்த்து அவரை அப்புறப்படுத்திட்டா மீண்டும் அந்த வரிசை நன்றா இருக்கும். வாழ்க்கை அப்படிதான். பல வேளைகளில் வாழ்க்கை சென்று கொண்டே இருக்கும், திடீர்னு ஒண்ணு வரும், அது உஷாரா பார்க்கணும். அதுக்குதான் ஜெபம் தேவை. அதுக்குதான் இந்த வெள்ளிக்கிழமை ஆண்டவர்கிட்ட நாடணும். இறுதி ஆண்டவரை தொடுங்க அப்பா, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, சுகத்தை தாங்க என்று ஆண்டவரை நாடணும், அவர்கிட்ட வந்துடணும். அந்த தடையை நம்ம நீக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, வாழ்வு நன்றா போயிட்டு இருக்கோம். திடீர்னு எவனா ஒருத்தர் வருவான், பிரச்சனை உண்டாயிடும். திடீர்னு யாராவது ஒருத்தர் ஏதாவது செய்வார்கள், அது நின்று விடும். திடீர்னு ஏதாவது ஒன்று நடக்கும், அதை களைந்து விடுங்க, அதை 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 கண்டுபிடித்து விடுங்கள், அதை களைந்து விடுங்கள். அதுதான் ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார், உங்க வழக்கன் பாவத்தில் விழ செய்தால் அதை பிடுங்க. உன் உடல் உறுப்பு எதுவே பாவத்தில் இருந்தால் அப்படின்னா என்னன்னா, எப்படி என்னவென்றால், உன்னோடு இருப்பவர்களே உனக்கு எதிராய் உன்னை பாவத்தில் விழ செய்யறாங்க. யோசிங்க, எதுவெல்லாம் எனக்கு தடை, என்ன செபிக்காம தடைபடுவது எதெல்லாம், எதெல்லாம் என் ஜெபத்து நேரத்தை எடுத்துக்கொள்வது. யோசிங்க. எல்லாரும் ஜெபிக்கலாங்க, தினந்தோறும் ஜெபிக்கலாம். ஜெபிக்கிற பொழுது ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். நமக்கும் ஜெபிக்கணும்னு ஆசை, ஆனா நம்ம ஜெபிக்கிறது இல்லை. யோசிங்களேன், எது தடை அதை நீக்குங்க.
நீங்க வெற்றி பெறலாம். கடின உழைப்பு இருந்தா வெற்றி பெறலாம். அப்ப கடின உழைப்புக்கு தடைகள் எது? யார் அந்த கடின உழைப்பை செயல்படாம உங்க நேரத்தை எடுக்கிறாங்க? அதை களைந்து விடுங்க. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் அன்பர்களே. தேவையற்றவர்களை களையணும். ஆண்டவர்கிட்ட கேளுங்க, அப்பா நன்றி, இறுதி ஆண்டவரே இன்றைக்கு சுகத்தை தருவீராக. ஏதோ வெள்ளிக்கிழமையில ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும், குறிப்பாய் உடல் நலமற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்வார்கள். இயேசுவே உங்கள் பெயரால் ஆசீர்வாதமாக வாழ்வார்களாக, உங்கள் பெயரால் சாட்சியமாய் வாழ்வார்களாக, உங்கள் பெயரால் சுகத்தை காண்பார்களாக. ஓ நற்கருணை ஆண்டவரே, உமது வல்லமை, உமது அருளை, உமது ஆசீர்வாதத்தை இந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்களாக. நன்றி ஆண்டவரே, வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க. வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தொடுவார், உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். உங்கள் தவறுகளை எல்லாம் அவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. இடையூறுகள் எல்லாம் களைவதற்கு ஆசீர்வாதம் தேடுங்க. உங்க வாழ்க்கை மாறுகிறது, அவர் மாற்றுகிறார். நீ ஆசீர்வாதத்துல நிற்பார். தடைகளை நீக்கு, வெற்றியை தேடு. ஆமென். செபிப்போமாக. இறைவா, இந்த வியப்புக்குரிய திருவருட் சாதனத்துல உம்முடைய திருப்பாடுகள் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு ரத்தம் ஆகியவற்றை மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம்முடைய மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியும். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகிறோம். ஆமென். வல்லமையான நற்கருணை ஆண்டவர் உங்களை தந்தை, மகன், தூய ஆவியார் நிறைவாக வழி நடத்துவாராக. எனவே அன்பர்களே, இந்த காணொளி யாருக்கு தேவை என்று நினைக்கிறீர்களோ அவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் விடியற் காலை 3 மணிக்கு இந்த ஆராதனை Jesus Saves Father Prem என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வழங்குகிறோம் என்பதை அன்போடு அறிவிக்கிறோம். இந்த நாள் மகிழ்ச்சியாய் இருக்க உங்களுக்கு வாழ்த்துக்கள் அன்பர்களே.